எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாதவிலக்கு சீராக வருவதற்கான இயற்கை வைத்திய முறை தான். நிறைய பேருக்கு வந்து பீரியட்ஸ் 2 months once வரும், இல்லைன்னா மந்த்லி ட்வைஸ் வரும். இதனால ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். சீரான மாதவிலக்கு வர்றதுக்கான டிப்ஸ் தான் இப்போ சொல்ல போகிறேன். இது பாட்டி வைத்தியம், சரிங்களா? அசோக மரப்பட்டை 3 கிராம் அளவு எடுத்துக்கங்க. இதை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அடுத்ததா இந்த தினமும் 3 வேளை 1 ஸ்பூன் அளவுக்கு குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா மாதவிலக்கின் போது ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு கட்டுப்படுமாமா. ஓகேவா? அடுத்ததா அருகம்புல் அரைச்சி சாப்பிட்டாக்கா மாதவிலக்கு கோளாறுகள் குணமாகும். அன்னாசி பழத்தை தினமும் சாப்பிட்டாக்கா மாதவிலக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமாமா. ஆலமர இலைகளை பொடி செஞ்சு வெண்ணெயில குழைச்சி சாப்பிட்டா மாதவிலக்கு பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். அடுத்ததா ஈச்சிரமூலி இலையோட கருஞ்சீரகம் சேர்த்து சாப்பிட்டாலும் மாதவிலக்கு கோளாறுகள் தீருமாமா. எள்ளை வந்து தண்ணீர்ல போட்டு ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா மாதவிலக்கு காலத்துல உண்டாகும் தொந்தரவுகள் குறையும். அடுத்ததா பார்த்தோம்னா கடுக்காய், மருதம்பட்டை, ஆவாரம்பூ ஆகியவற்றில் தலா 200 கிராம் அளவுக்கு எடுத்துக்கங்க. இதை நல்லா பொடியா அரைச்சி வச்சுக்கணும். இதுல 5 கிராம் அளவுக்கு எடுத்து தண்ணீர்ல போட்டு கொதிக்க வைக்கணும். இந்த கஷாயத்தை குடிப்பதன் மூலம் தடைப்பட்ட மாதவிலக்கு சரியாகும், அதிக இரத்த போக்கும் கட்டுப்படுமாமா. கருஞ்சீரகத்தோட பனை வெல்லம் சேர்த்து சாப்பிட்டோம்னா தடைப்பட்ட மாதவிலக்கு உடனே வெளிப்படும். செம்பருத்தி பூக்களை அரைச்சி அதோட எலுமிச்சப்பழ சாறு சேர்த்து சாப்பிடுவதன் மூலம் ஒழுங்கான மாதவிலக்கு வரும். செம்பருத்தி மொட்டை வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தாலும் மாதவிலக்கின் போது ஏற்படும் வயிற்று வலி சரியாகும். சோம்பு, மாவிலங்கப்பட்டை, மிளகு மூன்றையும் சம அளவு எடுத்து காய்ச்சி 100 மில்லி அளவுக்கு குடிச்சோம்னா மாதவிலக்கு பிரச்சனை சரியாகும். பெண்களுக்கு வந்து கருப்பையில நீர்க்கட்டிகள் உருவாகும் பிரச்சனைகளுக்கும், கருமுட்டை வளர்ச்சி குறைந்த பிரச்சனைகளுக்கும் மலைவேம்பு சாறை மாதவிலக்கின் முதல் 3 நாட்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீர்க்கட்டியும் குறையும். பிசிஓடி சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த நீர்க்கட்டி வளர்ச்சியும் குறையும், கருமுட்டை வளர்ச்சி அதிகரிக்கும். குழந்தை உருவாகாத சிக்கலுக்கு இது நல்ல பலனளிக்கும். இந்த சாறு அருந்த நாட்கள்ல எண்ணெய் புளி சேர்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? சீரான மாதவிலக்கான இயற்கை மருத்துவ முறை தான் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.